சின்னஞ்சிறு நண்பர்களே, கடலுக்குள்ள என்னவெல்லாம் இருக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? நிறைய மீன்கள், அழகான பவளப்பாறைகள், அப்புறம் நிறைய ரகசியங்கள். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே விசேஷமான மீனை பத்தி பார்க்க போறோம். அது ஒரு வித்தியாசமான மீன். ஒரு அழகான பவளப்பாறைக்கு நடுவுல ஒரு குட்டி மீன் இருந்துச்சு. அந்த மீன் பார்க்கறதுக்கு மத்த மீன்களை விட வித்தியாசமா இருந்துச்சு. அதோட உடல் முழுக்க சின்ன சின்னதா வெளிச்சம் ஜொலிச்சுச்சு. ஆமா குட்டீஸ், அது ஒரு ஒளிரும் மீன். மத்த மீன்கள் எல்லாம் அந்த மீனை பார்த்து ஆச்சரியப்படும். சில சமயம் நீ ஏன் எங்கள மாதிரி இல்லன்னு கேக்கும். அதனால அந்த ஒளிரும் மீனுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கும். நாம மட்டும் ஏன் இப்படி வித்தியாசமா இருக்கோம்னு அது யோசிக்கும். அது தன்னோட வெளிச்சத்தை மறைச்சுக்க முயற்சி பண்ணும். ஒரு நாள் கடலுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. பவளப்பாறைகள் எல்லாம் மெதுவா இருட்ட ஆரம்பிச்சுது. மீன்களுக்கு எங்க போறதுன்னு தெரியல. கடலுக்குள்ள இருட்டு அதிகமாச்சு. எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சாங்க. அப்போ அந்த ஒளிரும் மீன் தன்னோட வெளிச்சத்தை பார்த்துச்சு. நம்ம வெளிச்சம் இந்த இருட்ட போக்க உதவுமான்னு அதுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அது தைரியமா தன்னோட வெளிச்சத்தை அதிகமாக்க ஆரம்பிச்சுது. அந்த ஒளிரும் மீன் கடலுக்குள்ள மெதுவா நீந்திச்சு. அதோட வெளிச்சம் இருட்ட போக்கிச்சு. மத்த மீன்களுக்கு வழிகாட்டுச்சு. அவங்க எல்லாம் ஒளிரும் மீனோட வெளிச்சத்தை ஃபாலோ பண்ணி போனாங்க. ஒளிரும் மீன் அவங்கள ஒரு ரகசியமான இடத்துக்கு கூட்டிட்டு போச்சு. அங்க ஒரு பெரிய கடற்செடி இருந்துச்சு. அந்த செடிக்குள்ள இருந்து ஒரு சின்ன வெளிச்சம் வந்துச்சு. ஆனா அந்த வெளிச்சம் ரொம்ப மங்கலா இருந்துச்சு. ஒளிரும் மீன் தன்னோட வெளிச்சத்தை அந்த செடி மேல பாய்ச்சிச்சு. என்ன ஆச்சரியம்! அந்த செடி இன்னும் பிரகாசமா ஜொலிக்க ஆரம்பிச்சுது. அந்த செடியோட வெளிச்சம் கடலுக்குள்ள பரவிச்சு. கடலுக்குள்ள திரும்பவும் வெளிச்சம் வந்துச்சு. பவளப்பாறைகள் எல்லாம் திரும்பவும் ஜொலிக்க ஆரம்பிச்சுது. எல்லா மீன்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க ஒளிரும் மீனுக்கு நன்றி சொன்னாங்க. உன்னோட வெளிச்சம்தான் எங்களை காப்பாத்துச்சுன்னு சொன்னாங்க. அப்பதான் ஒளிரும் மீனுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. நம்ம வித்தியாசம் ஒரு பலவீனம் இல்ல, அதுதான் நம்மளோட பெரிய பலம் னு அது புரிஞ்சுக்கிச்சு. பாத்தீங்களா குட்டீஸ், நாம ஒவ்வொருத்தரும் தனித்துவமானவங்க. நம்ம கிட்ட இருக்கிற வித்தியாசங்கள் தான் நம்மளோட பெரிய பலம். நம்மள நாம ஏத்துக்கிட்டு நம்ம திறமைகளை பயன்படுத்தினா நாம இந்த உலகத்துக்கு பெரிய வெளிச்சத்தை கொடுக்கலாம். என்ன குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய கதை நம்ம சேனல்ல இருக்கு, போய் பாருங்க. நாம இன்னொரு நல்ல கதையோட சீக்கிரமே வருவோம். பாய் பாய் குட்டீஸ்.